அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆண்டுக்கான மகாளயபட்ச அமாவாசை, அதாவது புரட்டாசி அமாவாசையை தான் மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். இந்த அமாவாசை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னோருடைய ஆசையை பெற்றுத்தரக்கூடியதும், நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பாவங்களையும் நீக்கக்கூடியதும், பித்ருதோஷம் நீக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறைக்கான நாள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்ருக்கள் பூமிக்கு வர்றதா ஒரு நம்பிக்கை இருக்குது. அமாவாசைக்கு முன்பு இருந்தே 15 நாட்கள் பித்ரு காரியம் செய்வதற்கான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் அல்லது அமாவாசை அன்னைக்கு நம்ம குடும்பத்தில் இறந்தவங்களுக்கு, முன்னோர்களுக்கு முறையாக நாம் தர்ப்பணம் செய்யலாம். அப்படி செய்து காரியம் முடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் இப்படி நாம் செய்வதன் மூலமாக முன்னோருடைய ஆசி கண்டிப்பாக நமக்கு நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த மகாலயபட்சம் 15 நாளுக்கு பித்ரு உலகில் இருந்து இறந்தவர்களுடைய ஆன்மா பூமிக்கு வரதா ஐதீகம். இந்த நாட்கள் தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். இந்த அமாவாசையில் நாம் எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்ளலாம், எந்த குறிப்பிட்ட நேரத்தில் வழிபாடுகளை மேற்கொள்ளலாம், குறிப்பாக நாம் என்னென்ன பொருட்களை இதற்கு பயன்படுத்தணும், அதுபோல் காகத்திற்கு உணவு வைப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அதில் குறிப்பிட்டு அமாவாசை நாட்களில் காகத்துக்கு உணவு வைக்கிறது பற்றி என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, இது போன்ற நிறைய தகவல்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும், சுவாரஸ்யமானதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோவை பார்க்கும்போதே லைக் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அல்லது உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயர் இவையெல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட பலன்களாகட்டும் அல்லது உங்கள் வாழ்க்கையில் என்ன பரிகாரம் செய்தால் இருக்கக்கூடிய தடைகள்லாம் நீங்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் ஒரு குழப்பத்திலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு சரியான முறையில் அவர்கள் பலன்கள் சொல்லுவாங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக அனைத்துமே நன்மையாக நடக்கும். சரி, நாம் இப்போது புரட்டாசி மாத அமாவாசையை பற்றி பார்த்துட்ருக்குங்க. குறிப்பிட்டு இந்த புரட்டாசி மாத அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி அன்று வருது. ஆங்கில தேதிக்கு அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருது. இந்த தினம் நாம் சர்வ மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம், கரி நாள். மேலும் இன்றைய தினம் காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரை தான் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கான சரியான நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணமானது பெயர் தெரிந்த மற்றும் பெயர் தெரியாத முன்னோர்கள் அனைவருக்கும் சென்று சேரும் அப்படின்னு சொல்கிறதால இது முக்கியமானதாக நாம் பார்க்குறோம். குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாட்களில் நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணமானது 3 தலைமுறை முன்னோர்களுக்கு சென்று சேருமாம். ஆனால் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாளய அமாவாசை தினத்தில் கொடுக்கக்கூடிய தர்ப்பணமானது தந்தை வழி தாய் வழி முன்னோர்கள் மட்டும் இல்லாமல் இறந்த உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள் என அனைவரையும் சென்றடையக்கூடிய ஒரு புண்ணியமான ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, குறிப்பிட்டு இந்த நாளில் நாம் காகத்துக்கு உணவு வைக்கிறது பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது காகங்களுக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக பெரும் புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் குறிப்பிட்டு காகத்துக்கு உணவு வைக்கும்போது நம்ம என்ன தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நாம் என்ன தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக நாம் எல்லா உயிரினங்களுக்கும் கூட சாதம் வைக்கிறோம். ஆனால் குறிப்பிட்டு இந்த காகங்களுக்கு சாதம் வைக்கும்போது அது நம்ம முன்னோருக்கே சென்று சேருது அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அதாவது காகங்கள் நம்ம முன்னோர்களுடன் நெருங்கிய தொடர்பு உடைய பறவை, அவர்களுடைய அம்சம் அப்படின்னு நம்புகிறாங்க. எத்தனையோ பறவைகள் இருந்தாலும் கூட சனி பகவானுடைய வாகனமாக நம்ம காகத்தை தான் சொல்கிறோம். குறிப்பிட்டு அமாவாசை நாள் அன்னைக்கு காகம் சாப்பிட்ட பிறகுதான் நம்ம சாப்பிட வேண்டும் அப்படிங்கிற விதிமுறையை இன்றைக்கும் நிறைய பேர் கடைபிடித்து வரோம். காகத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய பாவங்கள் நீங்கும் அப்படின்னு ஒரு மிக பெரும் நம்பிக்கை இருக்குது. குறிப்பிட்டு தினமும் முடியல அப்படின்னா கூட அமாவாசை, திவசம் போன்ற நம்ம முன்னோருடைய வழிபாட்டிற்கு உரிய நாட்களில் கண்டிப்பாக காகங்களுக்கு உணவளித்த பிறகு தான் நாம் உணவு சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். மேலும் மற்ற உயிரினங்களை விட காகத்துக்கு மட்டும் அப்படி என்னதான் தனி சிறப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த புராணங்களின்படி காலன் அப்படின்னு சொல்லக்கூடிய யமதர்மராஜன் மரணத்துக்கு உரிய தெய்வமாக குறிப்பிடப்படுறாரு. காகம் யமதர்மராஜாவினுடைய தூதுவர்கள் அல்லது பிரதிநிதிகளாக கருதப்படுது அப்படின்னு சொல்லலாம். இதனால காகங்களுக்கு நாம உணவளிக்கிறதன் மூலமா நம்ம முன்னோர்களை நினைத்து அவர்கள் பெயரால நாம தானம் கொடுத்து வழிபாடு செய்வதன் மூலமா கண்டிப்பா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி நாம வாழ்க்கையில ரொம்ப சிறப்பாக இருப்போம் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் யமலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களிடம் சென்று தகவல்கள் காகங்கள் தெரிவிக்கும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அமாவாசை, திவசம், திதி போன்ற நாட்களில் காகங்களுக்கு அளிக்கக்கூடிய உணவு மற்றும் தண்ணீரை காகங்களினுடைய உருவில் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சாப்பிடுவதா ஒரு ஐதீகம். காகங்கள் நாம் கொடுக்கக்கூடிய உணவை ஏற்றுக்கொண்டா நம்மளுடைய முன்னோர்கள் மகிழ்ச்சியுடன் இருக்காங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். அப்படி இருக்கிறதா கருத யமதர்ம ராஜாவும் நமக்கு ஆசி வழங்குவாராம்.
இப்படி இருக்கக்கூடிய இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நீங்களும் அப்படி உணவு வைத்து வழிபாடு செய்து வரீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. காகங்களுக்கு உணவளிப்பதால் நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த குறைகள் இருந்தாலும் அது நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கால சர்ப்ப தோஷம், பித்ரு தோஷம் ஆகியவை காகங்களுக்கு உணவளிப்பதால் நீங்கிவிடும். அமாவாசை போன்ற முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய நாட்களில் காகங்களினுடைய வடிவில் நம்மளுடைய பித்ருக்களின் ஆன்மாக்கள் பூலோகத்திற்கு வர்றதா ஒரு நம்பிக்கை இருக்குன்னு பார்த்தோம். காகத்தினுடைய வடிவில் வந்து நாம் தரக்கூடிய படையலை அவர்கள் ஏற்றுக்கொள்வதாகவும் ஐதீகம். இதனால் அவர்களுடைய ஆத்மா அமைதி அடையும். காகங்கள் பித்ருலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் இடையிலான இணைப்பு பாலமாக விளங்குவதாக நம்ம நம்புகிறோம். நீங்கள் காகங்களுக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா குறிப்பிட்டு இந்த சனிக்கிழமை நாட்களில் விரதம் இருந்து உணவு வைக்கலாம். தினமும் கூட உணவு வைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. அப்படி காகத்துக்கு சாதம் வைக்கும் போது நாம் எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துல தண்ணீர் விட்டு கழுவி சுத்தம் செஞ்சு அப்படி அதற்கு மேலே அந்த காகத்துக்கு உணவு வைக்கலாம். அப்படி நீங்களும் உணவு வைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு காகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் காகங்கள் பல இடங்களுக்கு பறந்து சென்று உணவுகள் சாப்பிடக்கூடிய ஒரு பறவை. வீணாக்கப்படக்கூடிய உணவுகளை இவைகள் சாப்பிடுவதால் குப்பைகள் சேர்வது குறைக்கப்படுது. காகங்கள் ஒற்றுமைக்கு உதாரணமாக சொல்லப்படும் ஒரு பறவை. எந்த உணவாக இருந்தாலும் மற்றவர்களுடன் பகிர்ந்து உண்ணக்கூடிய காகங்களுக்கு இயற்கையாகவே அமைந்திருக்கக்கூடிய ஒரு இந்த ஒரு குணம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் எல்லா ஜீவராசிகளுக்கும் முன்னுதாரணமாக விளங்கக்கூடியது தான் இந்த காகம் என்று சொல்லலாம். குறிப்பிட்டு காகங்கள் பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னாலும் கூட ராமர் பற்றிய ஒரு புராண கதையும் சொல்கிறாங்க. புராணங்களின்படி ஒரு முறை ஒரு காகம் சீதாதேவியின் பாதத்தில் கொத்தி காயத்தை ஏற்படுத்திருச்சான். இதனால் தாங்க முடியாத வலியால் துடித்தாளாம் சீதாதேவி. இதை கண்டு கோபமடைந்த ராமர் அம்பை எய்து அந்த காகத்தின் கண்ணை குறிவைத்து அடிக்க தயாரானார். இதை கண்ட அந்த காகம் ராமரிடம் வந்து தன்னுடைய செயலுக்காக மன்னிப்பு கேட்டுச்சான். மேலும் இதை கண்டு மனம் இறங்கிய ராமபிரான் முன்னோர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதை உலகத்திற்கு நினைவுபடுத்தும் கருவியாக நீ இருப்பாய் அப்படின்னும், அப்படி உணவளிப்பவர்கள் அனைத்து விதமான தோஷங்கள் துன்பங்கள்ல இருந்து விடுபடுவாங்க, அதற்கு நீ காரணமாக இருப்பாய் எனவும் வரம் கொடுத்தாராம், ஆசி கொடுத்தாராம். இது மட்டும் இல்லாமல் இந்த காகங்களுக்கு உணவை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா நிறைய பேர் ரொம்பவே சங்கடப்படுவாங்க. நான் வைக்கிற சாப்பாட்டை இந்த காகம் எடுக்கலை, ஏதாவது ஒரு முன்னோருடைய தோஷமாக இருக்குமா, ஏதாவது பாவமாக இருக்குமா அப்படின்லாம் பயந்துப்பாங்க.
நாம் அளிக்கக்கூடிய இந்த உணவை காகங்கள் ஏற்றுக்கொண்டு சாப்பிட்டால் நம்மளுடைய முன்னோர்கள் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் நமக்கு ஆசி வழங்குறாங்க என்று அர்த்தப்படுது. ஒருவேளை நாம் வழங்கக்கூடிய உணவை இந்த காகங்கள் சாப்பிடாம சென்றுச்சு அப்படின்னா நம்மளுடைய வழிபாட்டு முறையில் ஏதோ ஒரு குறை இருக்குது அப்படின்னும் நம்மளுடைய முன்னோர்கள் மன வருத்தத்தில் உள்ளாங்க என்றும் அர்த்தப்படுது. இதனால் அவர்களுடைய ஆத்மாவை திருப்திப்படுத்துவதற்கான சடங்குகளை முறையாக நாம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அர்த்தப்படுது. இப்படியாக இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் புரட்டாசியில் நாம் சனிக்கிழமையில் எப்படிப்பட்ட வழிபாடு மேற்கொள்ளணும், குறிப்பிட்டு காகங்களுக்கு உணவு வைக்கும்போது என்னெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.